மேஹுக்தம்.
கேப்டன், இதுதான் உன் பொண்ணா?
ஆமா சார், என்னோட பொண்ணு தான்.
Hi baby, what's your name?
Baba.
Sir, பிறக்கும் போதே அம்மாவை இழந்த பொண்ணு. இவளுக்கு பேச வராது. ஆனா நம்ம என்ன சொல்றோமோ அது புரிஞ்சுக்கிற சக்தி இவளுக்கு நிறையவே இருக்கு. அது மட்டும் இல்ல, ஸ்கூல்ல விளையாட்டுல கூட இவ தான் number one.
Okay baby, see you, bye bye.
சரி வாங்க சார். Okay sir,
வண்டி எடுப்பா. பாய்.
பா.
Come on.
இந்நிலையில் இந்த ஆபத்தான சூழ்நிலைகளிலும் ஒரு சில கிறிஸ்துவர்கள் துணிந்து இயேசுவை ரகசியமாய் ஆராதித்து வந்தார்கள்.
நாம் இப்போது தேவனை ஆராதிப்போமா?
எனக்காய் ஜீவன் விட்டவரே, என்னோடு இருக்க எழுந்தவரே, எனக்காய் ஜீவன் விட்டவரே, என்னோடு இருக்க எழுந்தவரே, என்னை என்றும் வழி நடத்துவாரே, என்னை சந்திக்க வந்திடுவாரே, என்னை என்றும் வழி நடத்துவாரே, என்னை சந்திக்க வந்திடுவாரே. இயேசு போதுமே போதுமே, இயேசு போதுமே போதுமே, எந்த நாளிலுமே எந்த நிலையிலுமே எந்த வாழ்விலே இயேசு போதுமே.
சரி, எல்லோரும் உட்காருங்கள்.
நாம் இப்போது தேவனுடைய செய்திக்கு நேராய் கடந்து செல்வோம். அன்பானவர்களே, அப்போஸ்தலர் நடவடிக்கையிலிருந்து பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை வாசிக்க கேட்போம். இந்த வசனத்தின் அடிப்படையில் நாம் ஆலோசனை செய்வது என்னவென்றால், நாம் அநேக உபத்திரவத்தின் வழியாக தேவனுடைய ராஜ்யத்தை பிரவேசிக்க வேண்டும் என்று எழுதியிருக்கிறபடியால் நாம் இனி பயப்படாமல் ஆண்டவருக்காய் துணிந்து நிற்போம். ஆம், இயேசு கிறிஸ்து கூறிய வண்ணமாக இந்த சுவிசேஷத்தை இந்த பூமியில் உள்ள சகல ஜாதிகளுக்கும் அறிவிக்க வேண்டும். அப்பொழுது முடிவு வரும். ஆகையால் நாம் எப்படியாகலும் ரகசியமாக சுவிசேஷத்தை வீடுகள் தோறும் அறிவிப்போம். கண்களை மூடி ஜெபம் செய்வோம்.
இதோ இவர்கள் மரித்தாலும் சரி என்கிற தீர்மானத்தோடு வீடுகள் தோறும் சுவிசேஷத்தை ரகசியமாய் அறிவிக்கச் சென்றார்கள்.